சரி, துனியாவுடைய விடயங்களாக இருந்தாலும் சரி, அதே போன்று மறுமையுடைய விடயங்களாக இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு கற்றுத் தருகின்றார்கள் என்ற விடயத்தை இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு விட்டு, எனவே இந்த வசனம் எங்களுக்கு சொல்லக்கூடிய பாடத்தை பார்க்கின்ற நேரத்திலே எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அருள், இந்த உலகத்திலே கிடைத்த மிகப்பெரிய அருள் வந்து ஹிதாயத் என்று சொல்லப்படக்கூடிய நேர்வழி. அந்த நேர்வழி பெறுவதற்கு, அந்த நேர்வழியை கொண்டு வருவதற்காக அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அனுப்பிய தூதர் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த உலகத்திற்கு வந்திருக்கின்றார்கள் என்றால் ரசூலுல்லாஹ் அவர்கள் ரசூலாக வந்து ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அது வந்து அதாவது அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தெரிய, அதாவது எங்களுக்கு தந்த மாபெரும் அருட்கொடையாக இருக்கின்றது. எனவே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமல் எங்களுக்கு வேதம் மாத்திரம் கொடுக்கப்பட்டிருந்தால் எங்களுக்கு இந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்ள முடியுமா? அதாவது எந்த வழிகாட்டியும் இல்லாமல் வேதம் மாத்திரம் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு வேதத்தை மாத்திரம் தந்திருந்தால் எங்களுக்கு கற்றுக்கொள்ள முடியாது. அந்த வேதத்தின் அடிப்படையில ரசூலுல்லாஹ் வாழ்ந்து காட்டிருக்கின்றார்கள். தொழச் சொல்லி அல் குர்ஆன் கூறுகின்றது. ஆனால் எப்படி தொழுவது? நோன்பு வைப்பது பற்றி அல் குர்ஆன் கூறுகின்றது. எப்படி நோன்பு வைப்பது? எனவே ஹதீஸ் இல்லாமல் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வழிமுறை, அதே போன்று அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம், இவைகள் அனைத்தும் வந்து என்னதான் வஹி என்றுதான் நாங்கள் கூறுகின்றோம். எனவே வந்து அது இல்லாமல் அது வந்து அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்த மாபெரும் அருளாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம், இவைகள் அனைத்தும் வந்து குர்ஆனை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் அதனை ஒரு நிஅமத்தாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். அதே போன்று இந்த வசனம் சொல்லக்கூடிய இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறுகின்றார்கள். அதாவது அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், உங்களிலே இருந்து தூதரை அனுப்பியிருக்கின்றோம். குரைஷ் இருந்த வம்சத்திலே ரசூலுல்லாஹ் அவர்கள் அந்த வந்த சமூகத்திலே மிகச்சிறந்த வம்சத்திலே தான் ரசூலுல்லாஹ் அவர்கள் தூதராக அனுப்பப்பட்டார்கள். ஏற்கனவே அவர்களை பற்றிய ஒரு நல்ல அபிப்பிராயம் அவர்களுக்கு மத்தியிலே இருந்தது. 40 வருட காலம் அவரிடத்திலே வாழ்ந்திருக்கின்றார்கள். உண்மையாளர் என்ற பெயரை எடுத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் ரசூலாக அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுப்பதாக இந்த திருக்குர்ஆன் வசனத்திலே குறிப்பிடுவதனை பார்க்கின்றோம். அதே போன்று இன்னொரு விடயத்தை அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு வஹியாக அறிவிக்கப்பட்ட எல்லா விடயத்தையும் தன்னுடைய உம்மத்துக்கு ஒப்புவித்து விட்டார்கள். அவர்களுடைய கடமை முடிந்து விட்டது. அந்த கடமை முடிந்துவிடும் அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறுவார்கள் என்ற அதாவது ரசூலுல்லாஹ் அவர்களுடைய அதாவது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடமையை முடிப்பார்கள் என்பதனையும் இந்த வசனத்திலே இந்த வசனம் கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அதே போன்று இன்னொரு விடயத்தை எங்களுக்கு கற்றுக்கொள்ள முடியும் என்னவென்று சொன்னால், மார்க்கம் என்று சொல்வதே ஷரீஅத் என்று சொல்லப்படுகிற ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த அந்த ஷரீஅத் அனைத்தும் வந்து தஸ்கியத்துன் லில் உம்மா, அவர்கள் கொண்டு வந்த அனைத்து விடயங்களும் வந்து சமூகத்துக்கு பயனளிக்கக்கூடியதாகவும் சமூகத்தை மக்களை பாவத்திலே இருந்து பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே நெருக்கி வைக்கக்கூடியதாகவும் நல்லொழுக்கத்தை பூமியிலே மேலோங்க செய்யக்கூடிய அந்த நல்ல அம்சங்களைத்தான் ரசூலுல்லாஹ் அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்ற விஷயத்தையும் என்ற விடயத்தையும் இந்த திருக்குர்ஆன் வசனம் கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அதே போன்று இன்னொரு முக்கியமான விடயம், இன்று சில பேர் கூறுவது போன்று அல் குர்ஆன் மாத்திரம், அல் குர்ஆன் இருந்தால் எங்களுக்கு போதும், அல் குர்ஆனை மாத்திரம் நாங்கள் பின்பற்றிவிட்டால் எங்களுடைய கடமை முடிந்துவிடும். அது சரியான கருத்தா? அது ஒரு நாளும் சரியான கருத்து கிடையாது. அல் குர்ஆன் வந்து அல் குர்ஆன் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையையும் நீங்கள் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் ரசூலுல்லாஹ்விடத்திலே கூறுமாறு கூறுகின்றான், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வை பின்பற்றாமல் இந்த வசனம் கூட சொல்கின்றது, வயுஅல்லிமுக்குமுல் அல் ஹிக்மா, அல் ஹிக்மா என்று சொல்லப்படக்கூடிய ஞானம் என்பது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா என்பதுதான் பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இதுதான் இந்த வசனத்துக்கான விளக்கமாக இருக்கின்றது. அதே போன்று இன்னொரு விடயத்தை இந்த அல் குர்ஆனிய வசனம் கூறுகின்றது. இந்த ஞானம் என்று சொல்லப்படக்கூடியது வந்து அது வந்து இந்த மார்க்கத்திலே எங்களுக்கு ஏவப்பட்ட விடயங்களாக இருந்தாலும் சரி, தடுக்கப்பட்ட விடயங்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு விடயத்துக்கும் காரண காரியங்கள் இருக்கின்றது. ஆனால் இதிலே முக்கியமான சில காரண காரியங்களை எங்களுடைய புத்தியினால் அடைந்து கொள்ள முடியும். எங்களுடைய புத்தியினால் அதற்கான காரணங்கள் எங்களுக்கு விளங்குகின்றது. இப்ப அதாவது நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே, அதாவது ஒருவர் தலாக் சொல்லிவிட்டால், தலாக் நடந்து விட்டால் அங்கே தலாக் சொல்லப்பட்ட அந்த பெண்மணி என்ன செய்ய வேண்டும்? இத்தா இருக்க வேண்டும். ஏன் இத்தா இருக்க வேண்டும் என்ற காரணம் சொல்லாவிட்டாலும் எங்களுக்கு அதற்கான விளக்கம் விளங்குகின்றது. அதாவது அந்த அந்த பெண்ணுடைய வயிற்றிலே வேறு குழந்தை, அந்த ஏற்கனவே இருந்த அந்த கணவருக்கு குழந்தை இல்லை என்பதனை நிரூபிப்பதற்காக வேண்டும் அந்த காரணம் விளங்குது. ஆனாலும் சில காரணங்கள் எங்களுக்கு விளங்காது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உது செஞ்சுவிட்டு மஸ்ஹ எங்க செய்யுமாறு கூறினார்கள். இப்ப நாங்க வந்து சொக்ஸ் அணிஞ்சிருந்தோம்னா என்ன செய்யலாம்? மஸ்ஹ பண்ணலாம். எங்களுக்கு தொடை இந்த அதாவது தண்ணியை மேலால துடைக்கலாம். அதாவது எங்களுடைய பாதத்துடைய மேல் பக்கத்தை தான் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? துடைக்க வேண்டும், மஸ்ஹ செய்ய வேண்டும். அதுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், மார்க்கம் என்பது வந்து எங்களுடைய புத்தியினால் எட்டப்பட முடியுமான ஒரு விடயமாக இருந்தால் மஸ்ஹ என்பது வந்து கீழ்ப்பக்கத்திலே தான் இருந்திருக்க வேண்டும். எனவே சில விடயங்கள் வந்து எங்களுக்கு அதற்கான காரண காரியங்கள் புரியும், காரண காரியங்கள் இருக்கின்றது நிச்சயமாக. ஆனால் அல்லாஹ் தஆலா அதை மறைத்து வைத்திருக்கின்றார். ஆனால் எல்லா விடயத்துக்கும் எங்களுக்கு பொதுவான ஒரு காரணம் சொல்லலாம். என்ன காரணம் என்று சொன்னால், நாங்கள் செய்யக்கூடிய எந்த கடமையாக இருந்தால், எந்த ஏவலாக இருந்தாலும் சரி, தவிர்ந்து நடக்கக்கூடிய எந்த விலக்கலாக இருந்தாலும் சரி, அதற்கான முதலாவது காரணம் வந்து இது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணிகின்றேன். தாஅத்துல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் கட்டுப்படுகின்றேன் என்று. எனவே தான் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடத்திலே அதாவது ஒரு பெண்மணி வந்து கேட்கின்றார், ஒரு ஹாயில் அதாவது ஒரு பெண் வந்து தொழுகையை கலா செய்யாமல் இருக்கின்றார், ஆனால் நோன்பை கலா செய்கின்றார் ஏன் என்று கேட்ட நேரத்திலே அவர்கள் கூறின ஒரே பதில், இப்படித்தான் ரசூலுல்லாஹ் அவர்கள் எங்களுக்கு ஏவினார்கள். காரணத்தை சொல்லல. என்ன காரணத்தை கூறினார்கள்? இது அல்லாஹ்வுக்கு வழிபடுவதும் அவனுடைய தூதருக்கு வழிபடுவதும் என்று கூறி முடித்தார். எனவே இந்த இப்படியான நாங்கள் இந்த வசனத்திலே இருந்து நாங்கள் படிக்கின்றோம். அடுத்த வசனத்தை பொறுத்த மட்டிலே சூரத்துல் பக்கராவுடைய 285வது வசனம் தான், அதாவது ரசூலுல்லாஹ்வுடன் சம்பந்தப்பட்ட வசனம், நாங்கள் அனைவரும் அறிந்த ஒரு வசனமாக இருக்கின்றது. அது என்ன வசனம்? ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி வகாலு சமிஅனா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். சூரத்துல் பகராவுடைய 285வது வசனம். இது வந்து ரசூலுல்லாஹை பற்றி என்ன கூறுகின்றது? ஆமனர் ரசூலு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஈமான் கொண்டார்கள், நம்பிக்கை கொண்டார்கள், நம்பினார்கள். பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி, தன்னுடைய ரப்பிடத்திலே இருந்து வந்தவற்றை அவர்கள் இறக்கப்பட்டவற்றை முழுமையாக நம்பினார்கள். ஆமன என்று சொல்வது வந்து ஒருவர் அதனை ஏற்றுக்கொண்டு உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அதுக்கு அடிபணிந்து நம்புவதற்கு தான் ஆமன் என்று சொல்வார். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு இறக்கப்பட்டதை முழுமையாக நம்பினார்கள். வல் முஃமினூன், வேறு யாரை நம்பினார்கள்? முஃமின்களும் நம்பினார்கள். அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹுடன் முஃமின்களையும் சேர்க்கின்றான். கூறிவிட்டு கூறுகின்றான், குல்லுன் அனைவரும், முஃமின்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும், ஆமன பில்லாஹி அவர்கள் அல்லாஹ்வை நம்பினார்கள். வ மலாயிகத்திஹி மலாயிகாமார்கள் அதாவது வானவர்களை நம்பினார்கள். வ குதுபிஹி அவனால் இறக்கப்பட்ட வேதங்களை நம்பினார்கள். வ ருசுலிஹி அவனால் அனுப்பப்பட்ட தூதர்மார்களை நம்பினார்கள். அதே போன்று அவர்களுடைய கூற்று எப்படியாக இருந்தது? லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலி, அந்த ரசூல்மார்களுக்கு மத்தியிலே அவர்களை நம்பும் விடயத்திலே, அவர்களை உண்மைப்படுத்தும் விடயத்திலே எந்த ஒரு வேறுபாடும் நாங்கள் காட்ட மாட்டோம் என்று இருப்பார்கள். வகாலு, அவர்கள் கூறுவார்கள், சமிஅனா வ அத்தானா, கேட்டோம் வழிபட்டோம். இதுதான் ஒரு முஃமினுடைய கூற்றாக இருக்கும். குஃப்ரானக ரப்பனா, இறைவா எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக என்று அவர்கள் கூறுவார்கள். வ இலைக்கல் மசீர், உன்னிடத்திலே நாங்கள் திரும்பவும் மீளப் போறோம் என்ற விடயத்தையும் அவர்கள் கூறுவார்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்றார். இந்த வசனத்தை பொறுத்த மட்டிலே இதிலே அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நம்பிக்கை பற்றி கூறுகின்றார். ஆமனர் ரசூல், முதலாவது, அதாவது இந்த உம்மத்திலே அல்லாஹ்வை நம்பியது யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இஸ்லாத்துடைய தூதுத்துவ செய்தியை நம்பியது யாரு இந்த உம்மத்திலே? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களும், அதாவது அவர்களுடைய நம்பிக்கையும் வந்து, இப்ப அவர்கள் நம்பாமல் இருந்தால் கூடுமா? அவர்கள் கட்டாயம் நம்பணும். முதலாவது ரசூலுல்லாஹ் நம்பினார்கள், அதன் பின்னால் தான் முஃமின்கள் நம்பினார்கள் இந்த விடயத்தை அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே நம்பிக்கை என்பது நான் ஏற்கனவே சொன்னது போன்று வெறுமனே நம்பிக்கை இல்லை. இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய சாச்சா சீரிய தந்தை அபூ தாலிப் அவர்களும் நம்பினார்கள், ஆனால் ஏற்றுக்கொள்ளவில்லை. உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கை கொள்வது என்பது வேறு, வெறுமனே உண்மைப்படுத்துவது என்பது வேறு. உளப்பூர்வமாக நாங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அதனை நம்புவதைத்தான் இந்த இடத்திலே அல் குர்ஆனுடைய வசனம் கூறுகின்றது. ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன். இங்கு அர் ரசூல் என்று சொல்வதற்கு அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதர். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள்தான் முதலாவதாக இந்த தூதுத்துவ செய்தியை அவர்கள் நம்பினார்கள் என்ற விடயத்தை அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே இந்த இடத்திலே அர் ரசூல் என்பதற்கு அனைத்து ரசூல்மார்களையும் குறிக்கின்றது என்றும் சில தப்சீருடைய உலமாக்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் மிக ஏற்றமான கருத்து இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நாட்டம் என்பதுதான் மிக ஏற்றமான கருத்தாக இருக்கின்றது. பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி, பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி, தன்னுடைய ரப்பிடத்திலே இருந்து இறக்கப்பட்டது. தன்னுடைய ரப்பிடத்திலே இருந்து என்ன இறக்கப்பட்டது என்பதனை இன்னொரு திருக்குர்ஆன் வசனம் கூறுகின்றது. வஅன்ஸலல்லாஹு அலைக அல் கிதாப வல் ஹிக்மா, அல்லாஹ் வந்து உமக்கு கிதாப் என்று சொல்லப்படக்கூடிய அல் குர்ஆனையும் வல் ஹிக்மா என்று சொல்லப்படக்கூடிய சுன்னாவையும் இறக்கியிருக்கிறார். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர்களுக்கு இறக்கப்பட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இறக்கப்பட்ட அந்த அல் குர்ஆனும் அதையும் ரசூலுல்லாஹ் அவர்கள் நம்பினார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹ்வுடன் அவர்களுடைய அல்லாஹு தாலா உதிப்பாக கொடுத்த அந்த சுன்னா என்று சொல்லப்படக்கூடிய அந்த அல் ஹதீஸ், அந்த பகுதியையும் ரசூலுல்லாஹ் அவர்கள் இது அல்லாஹ்விடத்திலே இருந்து வந்த செய்தி, வந்த வஹி என்பதை அவர்களும் நம்பியிருந்தார்கள். முஃமின்களாகிய நாங்களும் நம்ப வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. அடுத்ததாக இந்த குர்ஆனுடைய வசனத்திலே இருந்து, இந்த திருவசனத்திலே இருந்து நாங்கள் பெறக்கூடிய பாடங்களை பார்க்கின்ற நேரத்திலே அதற்கு முன்னால் குல் ஆமன பில்லாஹி, அப்ப முஃமின்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வை நம்புவது, அல்லாஹ்வை நம்புவது என்பது அல்லாஹ் இருக்கின்றான் என்று நம்புவது, அல்லாஹ் தான் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் என்ற நம்பிக்கையை கொள்வது, அதே போன்று வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரம்தான் என்ற நம்பிக்கை, இதெல்லாம் குல்லு ஆமன பில்லாஹ் என்ற பகுதியில வருது. அப்ப தௌஹீதுல் ருபூபிய்யா, தௌஹீதுல் உலூஹிய்யா என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ் வணக்கத்துக்கு, அல்லாஹ் மாத்திரம்தான் வணக்கத்துக்கு தகுதியானவன் என்ற நம்பிக்கை, அதே போன்று அல்லாஹ்க்கு இருக்கக்கூடிய பேர் பண்புகள், அல்லாஹ் வந்து தனக்கென்று என்ன பெயர்களை கூறியிருக்கின்றான் அந்த பெயர்கள், அதே போன்று பண்புகள், இவைகள் அனைத்தையும் நம்புவது, வந்தது வந்தது போன்று எந்தவித வேறு அர்த்தங்களும் கொடுக்காமல் நம்புவது வந்து ஈமானுடைய முக்கியமான பகுதியாக இருக்கின்றது. அதே போன்று ஒமலாயிக்கத்திஹி, மலாய்க்காமார்களை நம்பிக்கையை பொறுத்தவரை மலாய்க்காமார்கள் என்பது வானவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து ஒளியினால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பினம். அல்லாஹு தாலா அவர்களை வந்து எப்படி படைத்திருக்கின்றான்? லா யஅசூன அல்லாஹ் மா அமரஹும், ஒருபோதும் அவர்கள் வந்து அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யவே மாட்டார்கள். வயஃப்அலூன மா யுமரூன், அவர்களுக்கு ஏவப்பட்டதை மாத்திரம்தான் செய்வார்கள். அவர்களுடைய எண்ணிக்கை, அவர்களுடைய பெயர்கள், என்னென்ன பெயர்கள் சொல்லப்பட்டது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய பெயர் வஹீக்கு பொறுப்பானவர், அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபி, அதே போன்று மலக்குல் மௌத், மலாயிக்கத்துல் மௌத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கூட்டமே இருக்கின்றார்கள், மௌத்துக்கு பொறுப்பானவர்கள். அதே போன்று மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நரகத்துக்கு பொறுப்பாளர். வனாதோ யா மாலிக் என்று குர்ஆனில் பேர் சொல்லப்பட்ட அந்த மலாய்க்காமார்களையும் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று நம்புவது. அதே போன்று பேர் சொல்லப்படாத எத்தனை மலாய்க்காமார்கள் இருக்கின்றார்கள்? பேர் கூறப்படாத மலாய்க்காமார்களுடைய எண்ணிக்கை தெரியுமா? எந்த அளவுக்கு ஹதீஸிலே கூறப்பட்டிருக்கிறது சொன்னால், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே ஒவ்வொரு நாளும் மலாய்க்காமார்களுடைய ஒரு கூட்டம் வந்து அந்த காபத்துல்லாவுக்கு மேலாக பைத்துல் உஸ்ஸா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு காபத்துல்லாவுக்கு நேராக மேல்வானத்திலே இருக்கின்றது. காபத்துல்லாவை போன்று ஒரு அல்லாஹ்வுடைய மாளிகை இருக்கின்றது. அந்த மாளிகைக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட அளவு மலாய்க்காமார்கள் வருவார்கள்.
அந்த அந்த அதாவது இன்றைக்கு வந்த மலக்குமார்கள் இன்றைக்கு வந்தவருக்கு வந்து இனி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க மாட்டோம். அப்போது அப்படி என்றால் அந்த எண்ணிக்கையை நீங்கள் நினைச்சு இந்த அளவுக்கு இப்ப இன்றைக்கு வந்து உலகம் தொடங்கி எத்தனை நாள், அதாவது இதற்கு பின்னால் எத்தனை நாள் இருக்க போகின்றது. எனவே அந்த அளவு எங்களுடைய புத்தியினால் எங்களுடைய அதாவது கணித இலக்கத்துக்கே உட்படாத அளவு ஒரு தொகை மலாய்க்காமார்கள் இருக்கின்றார்கள். எனவே இந்த மலாய்க்காமார்களை பற்றிய நம்பிக்கை என்பது அவர்கள் இருக்கின்ற வானவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள், அல்லாஹ்வை எப்போதும் வழிபடக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள் என்று நம்புவதும் ஈமானுடைய முக்கியமான பகுதியாக இருக்கின்றது. வகுத்துபிஹி, வேதங்களை பற்றிய நம்பிக்கை. வேதங்களை பொறுத்த மட்டிலே அல்லாஹ் தாலா ரசூல்மார்களுக்கு, ஒவ்வொரு ரசூல்மார்களுக்கும் வேதங்களை அனுப்பினான். அதிலே பெயர் சொல்லப்பட்ட வேதங்கள் இருக்கின்றது. தௌராத்தை யாருக்கு அனுப்பினான்? மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தௌராத், ஜபூர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், இன்ஜீல் ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று அல் ஃபுர்கான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதே போன்று சுஹஃப் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து அதாவது தௌராத்தை தவிர மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வேறு ஏடுகளும் வந்து அருளப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பேர் சொல்லப்பட்ட இந்த வேதங்களையும் நம்புவது, பேர் சொல்லப்படாத இன்னும் பல வேதங்களை அல்லாஹ் தாலா இன்னும் பேர் சொல்லப்படாத நபி ரசூல்மார்கள் இருக்கின்றார்கள், நண்பர்கள். பேர் குறிப்பிடப்பட்ட நபிமார்களுடைய எண்ணிக்கை 25 குர்ஆன்ல. இது தவிர வேறு நபிமார்கள் இருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு கூட்டத்திற்கும். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், கரியத்தின் இல்லா ஹலா ஃபீஹா நதீர். எந்த ஒரு கிராமமும் இல்ல, அந்த கிராமத்துக்கு வந்து அந்த ஊருக்கு ஒரு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு தூதர் வராமல் இல்லை என்று கூறக்கூடிய அளவுக்கு ஒரு தொகையான நபிமார்கள் வந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களையும் நம்புவது வந்து ஈமானுடைய முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. அதே போன்று இதிலே சொல்லப்பட்ட இன்னொரு முக்கியமான விடயம், ரசூல்மார்களை நம்பிக்கையுடைய பொறுத்த மட்டில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இந்த நம்பிக்கையுடைய விடயத்திலே அனைத்து ரசூல்மார்களையும் நம்ப வேண்டிய கடமை இருக்கின்றது. ஆனால் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலி, இவர்களுக்கு மத்தியிலே எந்தவித நம்பிக்கையிலே வேறுபாடு காட்ட முடியாது. அனைவரையும் ரசூல், அதே போல் அதாவது ஒருத்தர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்புகின்றார், ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை நான் நம்பல்ல, எனக்கு நம்ப இயலாது, அவர்கள் வந்து இஸ்ரவேலுக்கு தான் அனுப்பப்பட்டதால் எனக்கு நம்ப இயலாதுன்னு சொன்னா கூடுமா? அவர் இஸ்லாத்தை விட்டு பேசுவார். அப்ப ஈமானுடைய முக்கியமான பகுதி ரசூல்மார்கள் அனைவரையும் நம்ப வேண்டிய கடமை இருக்கின்றது. அவர்களுக்கு அனுப்பப்பட்ட வேதங்கள், அந்த வேதங்களுடைய சட்ட திட்டங்களை இப்போது எடுக்கணுமான்னு கேட்டால் இஸ்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு அருளப்பட்ட அந்த குர்ஆனுடன் வந்து இதற்கு முந்தி அருளப்பட்ட அனைத்து சட்டங்களும் மாற்றப்பட்ட, அதாவது பெரும்பான்மையான சட்டங்கள் மாற்றப்பட்டது. ஏற்கனவே குர்ஆனுக்கு மாற்றம் இல்லாத, குர்ஆனுக்கு நேர்பாடான சட்டங்கள் அவர்களுடைய மார்க்கத்திலே, குர்ஆனுக்கு முரண்படாத சட்டங்கள் ஏனைய தௌராத்திலோ இஞ்சிலிலோ இருந்திருந்தால் அதனை நாங்கள் பின்பற்ற வேண்டுமா என்று சொன்னால் அதனை பின்பற்றலாம், அதிலே தவறு கிடையாது. ஆனால் குர்ஆன் தௌராத்திலோ இஞ்சிலிலோ அருளப்பட்டதற்கு மாற்றமான புதிய சட்டங்கள் அருளப்பட்டிருந்தால் இறுதியாக அருளப்பட்ட குர்ஆன் தான் அனைத்து அதாவது முன்னர் அனுப்பப்பட்ட அனைத்து வேதங்களையும் மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதனை நம்பி, அதாவது என்ற நம்பிக்கை முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கின்றது. அதே போன்று இந்த ரசூல்மார்களை நம்பக்கூடிய விடயத்திலே எந்தவித பாகுபாடும் இன்றி அவர்களை நம்ப வேண்டிய கடமை இருக்கின்றது என்பதனை இந்த அல் குர்ஆனுடைய வசனம் கூறுகின்றது. அதே போன்று முஃமின்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பண்பை இந்த குர்ஆன் வசனம் கூறுகின்றது. என்ன பண்பு? சமிஅனா வ அத்அனா. அல் குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்பட்டால், ஹதீசுகள் சொல்லப்பட்டால் என்ன கூறுவார்கள்? சமிஅனா வ அத்அனா, கேட்டோம் வழிபட்டோம் என்பதுதான் முஃமின்களுடைய முக்கியமான பண்பாக இருக்கின்றது என்பதனையும் இந்த குர்ஆனுடைய வசனம் கூறுவதனை பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இத்துடன் சூரத்துல் பக்கராவிலே சொல்லப்பட்ட இந்த பகுதி முடிவடைகின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்பிலே சூரத்து ஆல இம்ரான் இன்னைக்கு ரெடியாக ஆல இம்ரானுடைய பகுதி இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்பிலே அதாவது ஒரு நீண்ட செய்தியாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத் சம்பந்தமாக பேச வேண்டியிருக்கின்றது. எனவே வரக்கூடிய வகுப்பிலே நாங்கள் அந்த பகுதியை பார்ப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.